இந்த உலகை வெல்லவா ஏஎம் சந்துரு இருக்கிறான் பாத்தீங்களா, டைரக்டர் மயிறு டைரக்டர் இருக்கான் பாத்தியா அந்த ஏஎம் சந்துரு. அவன் பண்ண வேலையை நான் சொன்னனா தாங்க மாட்டீங்க.
அப்படி என்னம்மா பண்ணிட்டான் உங்களுக்கு?
இந்த உலகை வெல்லவா உலகை வெல்லவான்னு படம் எடுக்கிறான்ல இப்போ.
ஆமா.
உலகை வெல்லவா ஏஎம் சந்துரு, உலகை வெல்லவா ஏஎம் சந்துருன்னு எடுக்கிறான்ல. அவங்களுக்கு அத்தனை கோடி கொடுத்தேன், இவங்களுக்கு எத்தனை கோடி கொடுத்தேன், பிஜிலி ரமேஷ்க்கு கோடி கோடியா கொடுத்தேன் அப்படின்னு சொன்னானே அந்த மயிறு டைரக்டரு. அவன் என்ன கொடுத்தான்னு அவனை கூப்பிட்டு கேக்குறதானே நீங்க?
ஏன் நானும் அவனுமே வந்து காசு கொடுத்துமே உங்களுக்கு?
அந்த 500 ரூபாய் அது அவனா கொடுத்தான், நீங்க கொடுத்து அவன் என்கிட்ட கொடுத்து அந்த விளம்பரத்தை தேடிக்கிட்டான் அவன். அந்த கஞ்ச பிசினாரி அறந்த கைக்கு துண்ணாம்பு வைக்க மாட்டான் அவன். அவன் கொடுத்தானா அது நீங்க கொடுத்து 500 ரூபாய் கொடுத்து அவன் கோடி கோடியா யூடியூப்ல போட்டு சம்பாரிச்சு கோடி கோடியா அவன் சம்பாரிச்சிட்டான். எங்களுக்கா கொடுத்தான் அவன்.
ஏமா போண்டாமணி சவால் விட்டாரு, ஹீரோவா நடிக்கிறேன்னு சவால் விட்டாருல, விட்டாரா இல்லையா?
ம்.
பொக்கே நான் தானே வாங்கி கொடுத்தேன், துட்டு நான் தான் கொடுத்தேன்.
ம். ஆமா.
ஏன் உங்க வீட்டுக்காரரு கூட சவால் விட்டாருல, ஹீரோவா நான் நடிக்கிறேன் அப்படி சவால் விட்டாரா இல்லையா?
ஆமா. விட்டாரு.
துட்டு யாரு கொடுத்தா? பொக்கே யாரு வாங்கி கொடுத்தா? நான் தான்.
அதுக்கு நான் விளக்கம் சொல்றேன் இப்ப. என்னன்னா, போண்டாமணி நடிக்க வைக்கிறேன்னு சொன்னான் உலகை வெல்லவா ஏஎம் சந்துரு. போண்டாமணிக்கு சொன்னான், போயிட்டாரு. அப்புறம் பிஜிலி ரமேஷுக்கு சொன்னாரு உலகை வெல்லவா ஏஎம் சந்துரு அண்ணன் நடிங்கண்ண வாங்கண்ண போங்கண்ண உக்காருங்கண்ண கோடி கோடியா தரண்ண அப்படின்னாரு. அவரும் பரலோகம் போயிட்டாரு. இந்த படத்துல நடிக்கிறவங்க யார் யாரெல்லாமோ எல்லாரும் போயிந்தாங்கிறாங்க. இதுக்கு.